திண்டுக்கல்லில் புத்தம் புதிய பொலிவுடன் ஸ்வீட் அண்ட் பேக்கரி திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் பேருந்து நிலையம் அமையப்பெற்ற உயர்தர சைவ உணவகம் மீனாட்சி பவனின் புத்தம் புது பொலிவுடன் ஸ்வீட் அண்ட் பேக்கரி திறப்பு விழா மீனாட்சி பவன் நிறுவனர் கோபு அவர்களால் இன்று அதிகாலை திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீனாட்சி பவன் ஸ்வீட் அண்ட் பேக்கரியில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட கரும்பு பால் அல்வா, கருப்பட்டி பால் அல்வா, இளநீர் அல்வா மற்றும் பேக்கரி வகைகள், ஸ்வீட் வகைகள் ரசகுல்லா, குலோப்ஜான், கொய்யாப்பழம் ஸ்வீட், பலாப்பழம் ஸ்வீட் மற்றும் தண்ணீர் பழம் ஸ்வீட், ஜாங்கிரி மற்றும் ஒரிஜினல் நெய்யினால் செய்யப்பட்ட மைசூர் பாக்கு என நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்வீட் வகைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு வகையான டிசைன்களில் கேக் வகைகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பிறந்த நாள் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையில் அரை கிலோ முதல் பல்வேறு வகையான டிசைன்களில் குறித்த நேரத்தில் பேக்கரி வகைகளில் கேக் வகைகள் செய்து தரப்படுகிறது. மேலும் ஜூஸ் வகைகளான apple juice, orange juice, dry fruits, முலாம்பழம் ஜூஸ் என உள்ளிட்ட பல்வேறு வகையான ஜூஸுகளும் சிறந்த முறையில் உடனுக்குடன் தயாரித்து வாடிக்கையாளருக்கு வழங்கப்படுகிறது. ஒரு முறை ருசித்து பாருங்கள், மீண்டும் மீனாட்சி பவன் ஸ்வீட் அண்ட் பேக்கரிக்கு வருவீர்கள்.
Check, check it out. Check, check, check it out.
Yeah.